யாழ்ப்பாணம் வண்ணார்பண்ணையை பிறப்பிடமாகவும் கொழும்பு மற்றும் கனடா Brampton ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கனகசபை துரைசிங்கம் அவர்கள் 3-6-2024 திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சுந்தரம் கனகசபை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான நாகமுத்து ராஜதுரை தம்பதிகளின் அன்பு மருமகனும், ராதா புஷ்பம் அவர்களின் அன்பு கணவரும், கோபி, கோபு, கோபன், கோசலா, கோகிலா, கோகிலன் ஆகியோரது அன்பு தந்தையும், பத்மராணி, பத்மாவதி, தங்கேஸ்வரி, சிவனேசன், ஆனந்தன், அருணா ஆகியோரின் அன்பு மாமனாரும், நிஷானி, சஜித், மிலேன், நிதர்ஷன், அனுஷன், சோபிகா, பிரவிந்த், டிஷாந்த், அபினேஷ், ஆஷா, அகர்ணா, அபிராமி ஆகியோரின் அன்பு பேரனும், நேசகுமார், கௌதமி, கௌசி ஆகியோரின் பேரனும், நேஹா, ரியா ஆகியோரின் பூட்டனும், கமலராணி, காலம் சென்றவர்களான செல்லம், யோகம்மா, லீலா, புஷ்பம், மகேந்திரன் ஆகியோரின் அன்பு சகோதரனும், பவழகாந்தன், காலம் சென்றவர்களான சின்னத்தம்பி, பரமசிவம், தெய்வேந்திரம், விஸ்திரலிங்கம் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், விஜயலட்சுமி, காலம் சென்றவர்களான அன்னலட்சுமி, வசந்த கோகிலம், புஷ்பராணி ஆகியோரின் மைத்துனரும், நடராஜா, சிதம்பரநாதன், காலம் சென்றவர்களான பசுபதி, ரட்னசிங்கம் ஆகியோரின் அன்பு சகலனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.